லுக்கோரியா அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய், இது வந்து பெண்கள் நிறைய பேர் இந்த நோயால நிறைய பாதிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரியான வெள்ளைப்படுதல் ஒயிட் டிஸ்சார்ஜ் வருது அப்படின்னா, இவங்க வந்து அன்ஹைஜீனிக்கா இருக்கிறதுனாலையும், இல்ல உடம்பு ரொம்ப அதிகப்படியான கர்ப்பப்பை வந்து இருக்க வேண்டிய தட்பவெட்ப நிலை இல்லாம அதிகப்படியா உஷ்ணம் ஆறதுனாலையும், இன்ஃபெக்ஷன் யூரினரி ட்ராக் வழியா ஏறக்கூடிய கூடிய இன்ஃபெக்ஷன் மூலமாகவும் இந்த லுக்கேரியாங்கிறது வருது. அது மட்டும் அல்லாது ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகும்போது, அதை வந்து அதிகமாக ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகும்போதும் இந்த லுக்கோரியாங்கிற ஒயிட் டிஸ்சார்ஜ் நோய் வருது. இதை வந்து நம்ம எப்படிலாம் ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, பெண்கள் வந்து இந்த வெள்ளைப்படுதல் நோய்ங்கிறது எப்படி இருக்கும்னா, ஒரு துர்நாற்றத்தின் கூடக்கூடிய வெள்ளை திரவமாகவோ மஞ்சள் நிற திரவமாகவோ இல்ல சிவந்த திரவமாகவோ ஏற்படலாம். இது அடிக்கடி வர்றவங்களுக்கு சிறுநீர் கழிவதில் கழிச்ச பிறகு ரொம்ப எரிச்சல், அரிப்பு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும். இதனால அவங்க வந்து எப்ப பாரு கீழே ஆஹ் சொரிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஹைஜீனிக்கா இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் இது வந்துகிட்டு இருக்கு. ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களா இருக்கட்டும், இந்த நிறைய தாய்மார்கள் வந்து இந்த குழந்தைங்களுக்கு இந்த ஹைஜீனிக்கை பத்தி சொல்லி கொடுக்காம விட்டுறாங்க. இந்த மாதிரி மாதவிடாய் சூழ்நிலை காலத்திலையும் இந்த மாதிரியான கிருமி தொற்றுகள் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இவங்க என்ன பண்ணணும், இந்த மாதவிடாய் காலத்தின் போது இந்த ஹைஜீனிக்கா ப நாப்கின் பயன்படுத்துறதா இருக்கட்டும், பாத்ரூம்களை பயன்படுத்துவதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து முறையா சுத்தமாக பயன்படுத்துவதை கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த மாதிரி அன்ஹைஜி அன்ஹைஜீனிக்கா இருக்கிறதுனால இந்த மாதிரி வெள்ளைப்படுதல் நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வெள்ளைப்படுதல் நோயாளிகள் நம்ம மருத்துவமனைக்கு வந்து நிறைய பேர் சரியாகி போயிருக்காங்க. அதுல ஒரு வெள்ளைப்படுதல் நோயாளி சரியாகி போனதை நம்ம வந்து அவங்க என்ன சொல்றாங்கிறத கேட்கலாம். அம்மா பாத்தீங்கன்னா நெல்லூர் சச்சவதி, இவங்க வந்து நெல்லூர்ல இருந்து சச்சவதிங்கிறவங்க நம்ம கிட்ட வரும்போது பாத்தீங்கன்னா ரொம்ப மெலிஞ்சி, அதாவது என்ன நோய்க்காக வந்தாங்கன்னா வெள்ளைப்படுதல். இது வந்து இருக்கிறதுலே பெண்களுக்கு வெறும் ரொம்ப மோசமான வியாதி பார்த்துக்கோங்க. இவங்க வந்து பெரிய துர்நாற்றத்தோட உடல் இளைத்து, பழைய போட்டோக்கள்லாம் இவங்க காமிச்சாங்க, ரொம்ப அழகான இருந்தாங்க, நல்லா வெயிட்டா அழகா நல்ல ரொம்ப அழகா இருந்தாங்க. வெள்ளைப்படுதல் வந்து இவங்க வந்து ரொம்ப உடம்பெல்லாம் மெலிஞ்சி ஒண்ணுக்காகாம ஆயிட்டாங்க. அதாவது இன்ஃபெக்ஷனால ரொம்ப இப்ப இருக்கிற சூழ்நிலையாவது பரவாயில்ல, இப்ப சரியாயிட்டு நம்ம கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் வந்து ஒரு அஞ்சு மாசம் எடுத்துட்டு இப்போ நல்லா இருக்காங்க. இவங்களுக்கு என்ன பிரச்சனைனா ரொம்ப யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் ஆகி அவங்களுக்கு வந்து வெள்ளைப்படுதல்ங்கிற ஒரு நோய் வந்துருச்சு. அது ஏன் வந்தது அப்படின்னா பல காரணங்களால வந்திருக்கலாம். இவங்களுக்கு வந்து யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் ஆகி வெள்ளைப்படுதல் வர ஆரம்பிச்சிட்டு. இப்போ இவங்கள மாதிரி நிறைய பேஷண்ட்லாம் இருக்காங்க. நிறைய லேடிஸ் எப்படின்னா ரொம்ப நீர் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும், துர்நாற்றத்தோட நீர் வடியும். அப்போ அவங்களுக்கு யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியாது. இது ஒரு அசிங்கமா ஃபீல் பண்ணி வெளியில வீட்டுக்காரர்கிட்ட கூட சொல்ல முடியாம, இல்ல அவங்களுக்கு இடையில கணவருக்கும் மனைவிக்கு இடையிலான சில பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டு அந்த மாதிரி சூழ்நிலையில தான் இவங்களுமே வந்தாங்க. அப்போ இப்போ இவங்களோட துர்நாற்ற துர்நாற்றத்தை போக்கி அந்த நீர் வெள்ளைப்படுதலையும் போக்கி இப்போ வந்து அவங்க சந்தோஷமா அவங்க வீட்டுக்காரர் கூட வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளோட வைத்தியசாலையில இந்த வெள்ளைப்படுதலுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு வரோம். என்ன மாதிரின்னா உடம்புல உடல் உஷ்ணமாகி யூரினரி ட்ராக்ல இன்ஃபெக்ஷன் ஆகி சிலருக்கு கர்ப்பப்பைகள் வரைக்கும் அந்த தொற்று ஏற்படுறதுனால அந்த vellai paduthal ஏற்படும். இப்போ இப்படிப்பட்ட vellai paduthal வந்து எந்த மாதிரி குணப்படுத்தலாம்னா, இவங்களுக்கு வந்து முதல்ல ஹைஜீன் எவ்வளவுக்குள்ள சுத்தமா இருக்கிற முறைகளை நாங்கள் சொல்லி தருவோம். அப்புறம் நம்மளோட ஹியூமனிட்டி பவரை இன் இன்க்ரீஸ் பண்ற மாதிரி உணவுகள், மருந்துகள், சித்த மருத்துவத்தை உள்ளுக்குள்ள கொடுத்து ஹியூம எல்லாருக்கும் இந்த நீர் நம்ம vellai paduthal வருமானம் வராது. ஏன்னா இந்த தொற்று கிருமி போய் அதுல போய் இன்ஃபெக்ஷன் ஆகும்போது சில நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிற பெண்களுக்கு தான் இந்த பிரச்சனை வந்து முழுமையா வந்து அட்டாக் பண்ணுது. அப்போ இவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு திறனை அதிகப்படுத்தணும். அதிகப்படுத்தி உடலின் வெப்பநிலையை, பித்தத்தின் அளவை சீராக்கிட்டு உள்ள உள்ள கழிவுகள் முறையா வெளியேற்றப்பட்டு அந்த இன்ஃபெக்ஷன் இன்ஃபெக்ஷன் கிருமி தொற்று தான். இது வந்து இன்னொருத்தங்க கிட்ட மூலமா கூட வந்திருக்கலாம், இல்ல அவங்க சுத்தமா வைக்காம ஹைஜீனா இல்லாம இருந்தா கூட வந்திருக்கலாம். இது எந்த வழியில வந்ததோ அவங்களுக்கு அந்த அவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி நோய் தொற்று வழியாக கீழே சிறுநீர் பாதை வழியாக தான் தொற்று ஏற்பட்டு அவங்களுக்கு வந்து இந்த vellai paduthal ஏற்பட்டு ரொம்ப பித்தம் அதிகமாகி இந்த பிரச்சனை ஏற்பட்டது. இந்த மாதிரியான vellai paduthal நோயாளிகளுக்கு நம்மளோட சித்த வைத்திய முறைகள்ல உள்ளுக்குள்ளே மருந்துகளை கொடுத்து சில லேகியங்கள் கொடுப்பாங்க. இதை வந்து இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ற லேகியங்களும் கொடுப்பாங்க, சில காயக்கல்ப மூலிகைகள் கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஆலோவேரா, இது வந்து குமரி மருந்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிறந்த காயகற்ப மருந்து. இது இது தொடர்ந்த பல மூலிகைகள் சேர்ந்த சித்த வைத்திய முறைகள்ல இவங்களுக்கு கொடுக்கும்போது கொடுத்து இவங்க சரியானது போலவே இவங்கள மாதிரியான vellai paduthal இருக்கிற நோயாளிகளுக்கும் நாங்கள் எங்களோட மருத்துவமனையில நல்ல சித்த மருந்துகள் உள்ளுக்கு கொடுத்து இவங்களுக்கு சில மூச்சு பயிற்சிகள், அதாவது பிராணாயாமா எல்லா எல்லா பகுதிக்கும் கர்ப்பப்பைக்கு எல்லா பகுதிக்கும் அந்த பிராணன் வந்து சரிவர கிடைக்கும் பட்சத்துல உள்ள கழிவுகள் தேங்காம அந்த யூரினரி ட்ராக்ல உள்ள இன்ஃபெக்ஷனை நம்ம கொடுக்குற சித்த மருந்துகள் அந்த ட்ராக்ல உள்ள இன்ஃபெக்ஷன் தொற்றுகளை யூரின் வழியாக வெளியேற்றி இவங்களுக்கு வந்து சரியாயிருச்சு. இப்போ வந்து அவங்க கணவரோட சந்தோஷமா இருக்காங்க. இதை வந்து அவங்களே சொல்லுவாங்க, ஏன்னா அவங்களுக்கு தமிழ் சரியா தெரியாது, அவங்க அவங்க மொழியிலேயே சொல்லுவாங்க. அவங்க ஒரு ஆந்திராக்காரங்க, அதனால அவங்க மொழியில சொல்லுவாங்க. நீங்க கேளுங்க.
నమస్కారం, నా పేరు సత్యవతి, మా ఊరు నెల్లూరు. చాన్నాళ్ళు మట్టి எனக்கு వైట్ పడుతుంది. ఎన్ని మందులు ఆడినా సరే అవలే. ఇంత డాక్టర్ అమ్మ గిట్ట వచ్చి మందులు ఆరు నెలలు మట్టి ట్రీట్మెంట్ తీసుకున్నాక నాకు బాగుంది. నమస్కారం.
ஆ அம்மா, இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி vellai paduthal பிரச்சனை இருக்கா? எப்படி நீங்க சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கீங்களா அந்த பிரச்சனை இல்லாம?
సంతోషంగా ఉంది మేడం, ఇప్పుడు బాగుంది.
சரி. இப்ப பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட கணவர் தான் இவங்க. நோயால அவங்க வீட்டம்மா வந்து எவ்வளவு பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு நான் சொல்றதை விட அவங்களே அவங்களோட பாதிப்பை சொல்லுவாங்க. எப்படி அதுல இருந்து குணப்படுத்தி வெளியே வந்து சந்தோஷமா வாழ்றாங்கிறத அவங்களே சொல்லுவாங்க, கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம், என் பேர் கனகராஜ். நான் வந்து தமிழ் தான், ஆனால் தெலுங்கு ஆந்திரா அவங்கள கல் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவங்களும் நானும் நிறைய அந்த வெள்ளை பழுதுனால ரொம்ப ப்ராப்ளம் பட்டுட்டாங்க அவங்க. அதனால் எங்களால் ஒன்றா சேர முடியல. என் நண்பர் வந்து சொன்னார், ஆனந்தி பிரபா மேடத்துக்கிட்ட போய் பாருங்கள், உங்களுக்கு நீ எல்லாம் நல்லபடியாக ஆகும்னாங்க. அதனால் இந்த மேடத்துக்கிட்ட வந்தேன். ஒரு ஆறு மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்து சாப்பிட்டாங்க, நல்லபடியாக இருக்காங்க. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமாக இருக்கோம். அதுக்கு காரணம் அந்த அம்மா தான். ரொம்ப நன்றி அம்மா.
சரி சரி.
சித்த மருத்துவத்தின் மகத்துவத்தை நம்புங்கள். சித்த மருத்துவம் நோயில்லா வாழ்வுக்கும் உங்களுக்கும் வழிகாட்டும். வந்த நோய்களை விரட்டியடிக்கும், நோய்கள் வராமல் தடுக்கும். நோயற்ற வாழ்வு வாழுங்கள், வாழ்க்கையை கொண்டாடுங்கள். Doctor R S Velumani Siddha Ayurveda மருத்துவமனை, நம்பர் ஐந்து, முதல் மாடி, புத்தூர்கட்டு வளாகம், நூறடி ரோடு, வடபழனி, சென்னை இருபத்தி ஆறு. தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று மூன்று எட்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று, ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது எட்டு ஏழு ஐந்து ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். Email I D doctor Ananthi Prabha Velumani at Gmail dot com. எங்களது திருநெல்வேலி மருத்துவமனை முகவரியில் டாக்டரை தினசரி சந்திக்கலாம். Doctor R S Velumani Siddha Ayurveda மருத்துவமனை, நம்பர் ஒன்று, காமராஜ் நகர், ஒன்றாவது குறுக்கு தெரு, பாளையங்கோட்டை வட்டம், கோர்ட் எதிரில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு. எங்களது கோயமுத்தூர் மருத்துவமனை முகவரியில் டாக்டரை தினசரி சந்திக்கலாம். Doctor R S Velumani Siddha Ayurveda மருத்துவமனை, நம்பர் பதினெட்டு, லஜா பாதிரை தெரு, ராம்நகர், கிராஸ்கட் ரோட், மாரியம்மன் கோவில் பின்புறம், போத்திஸ் கார் பார்க்கிங் எதிரில், காந்திபுரம், கோயமுத்தூர். டாக்டரை தொடர்பு கொள்ள வேண்டிய cell number nine eight four zero one nine six zero double one, nine six double zero one three eight seven double zero, nine seven eight nine eight seven five seven double zero.